நான் நின்று அவ்வளோ 2 நிமிஷம் நின்று பார்க்குறேன். ஒரு 2 பேர் வராங்க. 3வது ஆள் உப்பு சத்து குறையிறதுக்கு மாத்திரை கேட்டாங்க. அந்த மாத்திரையும் இல்லைன்றாங்க. இப்போ
அதாவது உங்களுடைய தந்தையாருக்கு மட்டும் இந்த பிரச்சனை இல்ல. அதாவது பலர் வந்து எல்லாத்துக்குமே வியாதிக்காக வர்றவங்க எல்லாத்துக்குமே வந்து பாத்தீங்கன்னா மாத்திரைகள் அங்க இல்லைன்றாங்க.
பொதுமக்கள் எல்லாருக்கும் மாத்திரை இல்லை. நம்ம கேட்குறோம். கேட்கறதுக்கு என்ன சொன்னாங்கன்னா,
இல்ல இப்ப டீன் ஆபீஸ்ல இருந்து கூப்பிட்டு உங்கள்கிட்ட ரெஸ்பான்ஸ் பண்ணாங்கன்னா, சரி மாத்திரை இல்லைன்ற காரணத்துக்காக என்ன சொன்னாங்க?
ஆமாம் ஆமாம்,
அதாவது இனிமே வரும், இல்ல இல்ல ஸ்டாக் இல்ல ஏதாவது சொன்னாங்களா?
அவங்க என்ன சொன்னாங்கன்னா,
இப்ப வந்து பாத்தீங்கன்னா நீங்க மாத்திரை இல்லைன்னு சொல்லிட்டாங்க கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்.
சரி,
அப்ப அந்த மாத்திரை நீங்க வாங்குனீங்களா இல்ல வேற எங்கேயும் வாங்குனீங்களா?
அவங்க அதையும் சொல்றாங்க, வெளியே நீங்க வாங்கிக்கோன்றாங்க. வெளியில வாங்கிக்கிறதுக்காக வந்து சாதாரண மக்கள் வந்து ஜிஹெச் தேடி வராங்க.
அப்ப வெளியே வாங்கும்போது அந்த மாத்திரையோட விலை எவ்வளவு இருக்கும்? அனைவருக்கும் வணக்கம். மதுரை அரசு மருத்துவமனையில் நடக்கும் அவல நிலை பற்றி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். நோயாளிகளுக்கு அவங்களுக்கு தேவையான மருந்துகள் இல்லாமல் அங்கே அரசு மருத்துவர்களால் பரிந்துரைக்கப்படுகிற மருந்துகளை வெளியே காசு கொடுத்து வாங்கக்கூடிய ஒரு அவல நிலை தான் தற்போது ஏற்பட்டுள்ளது. அதில் பாதிக்கப்பட்டுள்ள ஒருவரின் மகன் நம்மளுடன் வந்திருக்காரு. அவர் பேர் வீரமணி. வணக்கம் சார். இப்போ உங்க தந்தைக்கு என்ன சார் பிரச்சனை?
கொஞ்சம் ஒரு வருஷமா அந்த நடுக்கு வியாதின்ற மாதிரி வந்திருக்கு. ஏன்னா வெளியில எல்லா ஹாஸ்பிட்டலும் போய் பார்த்தோம் வச்சோம். அந்த ஹாஸ்பிட்டல்லாம் என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் ஜிஹெச்சில் பார்க்குற மாத்திரை நல்லா தான் இருக்குது, நீங்கள் அங்கேயே கண்டினியூ பண்ணுங்க, இந்த நோய் வந்து போகாது, என்னதான் மருந்து சாப்பிட்டாலும் குணமாகாது, இது வந்து அதுவாக சரியான மட்டும் தான் உண்டு, நீங்கள் அது வரைக்கும் நீங்கள் அந்த டேப்லெட் மட்டும் போடுங்க, ஜிஹெச்சில் கரெக்டான டேப்லெட் கொடுக்குறாங்க வைக்கிறாங்கன்னு சொல்லி சொன்னாங்க.
ம் ம்
சரின்னு சொல்லிட்டு நம்மளும் ஜிஹெச்சில் பார்த்துக்கிருக்கோம் வச்சுருக்கோம். இப்போ இந்த கடந்த ஒரு 2 மாசமா டேப்லெட் கேட்குறப்ப அந்த டேப்லெட் மட்டும் இல்லை.
நீங்க வந்து ஜிஹெச்ல உங்க தந்தைக்கு எவ்வளவு நாளா இந்த நோய்க்கான மருத்துவம் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க?
நாங்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு 7-8 மாசமா நாங்கள் பார்த்துக்கிருக்கோம்.
8 மாசமா பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. எவ்வளவு நாளைக்கு ஒருக்கா மருத்துவரை போய் சந்திப்பீங்க?
மாத்திரை தீர்ந்ததுக்கப்புறம், டேப்லெட் தீர்ந்ததுக்கப்புறம் போய் சந்திப்போம்.
ஓகே,
ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை இல்லை 15 நாளைக்கு ஒரு தடவை போவாங்க.
போவாங்க.
இப்போ இந்த கடைசி 2 மாசமா வந்து நான் தான் போனேன்.
சரி சரி.
போனப்போ
அதாவது நீங்க தான் போனீங்கன்னா உங்களுடைய தந்தையை அழைச்சிட்டு போயிருக்கீங்க.
கூட்டு தான் போனேன். கூப்பிட்டு போனப்போ டாக்டரை பார்த்தோம், மாத்திரை எழுதி கொடுத்தாங்க. கீழே வந்து நான் கேட்டதுக்கு,
இல்ல டாக்டர் ஃபுல்லா செக் பண்றாங்க. செக் பண்ணிட்டு அவர் ஒரு மாத்திரையை வந்து பரிந்துரைக்கிறார், அப்படிதானே?
ஆமாம் ஆமாம், மாத்திரையை பார்த்துட்டு ஆல்ரெடி நம்ம ஒரு மாத்திரை லிஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. நம்ம ஸ்டார்டிங் நம்ம செக் பண்ணோம்ல, செக் பண்ணப்போ அந்த லிஸ்ட்டு மாத்திரையை போய் அன்னைக்கு செக் பண்ணிவிட்டு திருப்பி என்ன ஏதுன்னு கேட்டுட்டு அவங்க அந்த மாத்திரை எழுதி கொடுப்பாங்க.
ஓகே. ம்.
எழுதி கொடுக்குறப்ப கீழே வந்து மாத்திரை வாங்குறதுக்காண்டி வந்தோம். அந்த இடத்துல மாத்திரை வந்து இல்லை அப்படின்னு சொல்லி அங்கே இருக்கவங்க சொன்னாங்க.
கீழேன்னா நீங்க அரசு மருத்துவமனையில உள்ள அந்த மருந்தகத்துல வந்து கேக்குறீங்க.
கவர்மெண்ட்டு ஆமாம்
அதாவது அரசு மருத்துவர் பரிந்துரைத்த மாத்திரையை வந்து அங்க அரசு மருத்துவமனையில, அதாவது மதுரை ஜிஹெச்ல இருக்கிற அரசு மருத்துவமனையிலே போய் கேக்குறீங்க, அங்க இல்லைன்றாங்க.
இல்லைன்றாங்க.
ஓகே, அதுக்கு அவங்க சொல்ற காரணம் என்ன சார்?
நான் கேட்டேன், நான் சும்மா ஆக்சுவலாக வந்து நம்ம யதார்த்தமாக கேட்டேன்.
ம்.
நான் வந்து நம்ம ஃப்ரெண்ட்ஸு தம்பிகள் இப்படி தான் போயிருக்காங்க 2-3 தடவை. நான் அன்னைக்கு நான் தான் போனேன். போனப்போ நான் கேட்க,
இல்ல ஃப்ரெண்ட்ஸ் தம்பிகள்னா உங்களுடைய தந்தையாரை கூட அழைத்து போனோம்.
ஆமாம், கூட யாராவது ஒரு ஆளை அனுப்பிச்சுடுவேன். நான் வெளியில் ஒரு வேலை விஷயமா போகிறப்ப அப்போ நான் அன்னைக்கு நான் போயிருந்தப்ப நான் கேட்குறேன், யதார்த்தமாக சும்மா கேட்குறேன், மாத்திரை எப்போ வரும் அப்படின்னு கேட்டப்ப ஒரு 2 நாள் கழிச்சு வாங்க அப்படின்னு.
சரி சரி சரி. ம்.
என்ன ஒரு மாசமா அந்த இதுவே சொல்கிறீங்க, என்ன 2 நாள் கழிச்சு? நாங்கள் டாக்டர்கிட்ட வந்து சொல்லிட்டோம் இந்த மாத்திரை இல்லைன்னு, அவங்க எழுதி கொடுவாங்க. ஒரு மாசமா நீங்கள் இந்த இந்த காரணத்தை தான் சொல்கிறீங்க வைக்கிறீங்க, இது நீங்கள் கரெக்டான முறையில் டீன் உங்கள் டீன்ட்ட சொன்னீங்களா வச்சிங்களா அப்படின்னு கேட்டதுக்கு, நீங்கள் யார் முதல் உங்களுக்கு எதுக்கு நாங்கள் சொல்லணும் அப்படின்னு கேட்டாங்க.
ம். இல்ல நீங்க கேட்கலாம்ல. இப்ப மருத்துவர் அந்த மாத்திரையை பரிந்துரைக்காரு, அப்புறம் இங்க இல்லைன்னா அப்புறம் எப்படின்றதுக்கு நீங்க அதை மருந்து வந்தா விளக்கம் கொடுக்கணும்.
அதான் அவங்க கேட்டதுக்கு உங்களுக்கு எதுக்கு நான் சொல்லணும்?
ம். நீங்க திரும்ப மருத்துவரை சந்திச்சீங்களா?
மருத்துவரை சந்திக்க டைமிங் இல்லை. அந்த 12 நாங்கள் போனது அந்த கரெக்டாக செக்கப் பண்ணிட்டு மாத்திரை வாங்குறதுக்கு 12.
இது தொடர்பா எதுவும் புகார் கொடுத்தீங்களா?
இது தொடர்பாக வந்து நம்ம கலெக்டர் ஆஃபீஸில் போய் மனு கொடுத்தோம்.
Okay okay.
நம்ம எங்களோட மாவட்ட தலைவர்கிட்ட வந்து ஒரு அனுமதி கேட்டு மாநில கட்சி சார்ந்து நம்ம கொடுத்தோம்.
அதாவது கட்சி சார்ந்து நீங்க வந்து நீங்க பாஜகல இருக்கீங்க.
ஆமாம், நாங்கள் பாஜக BJP யில் வந்து இளைஞரணியோட மாநில செயற்குழு உறுப்பினராக இருக்கேன்.
சரி சரி சரி.
எங்களோட மாநில தலைவர் ரமேஷ் அவர்கள்ட்டையும் மாவட்ட தலைவர் மகாசுந்தரன் அவர்கள்ட்டையும் தகவலை சொல்லி இந்த மாதிரி இப்படி இது பண்ணோடனே அவங்க மனு போய் கொடுப்பா அப்படின்னு நேராக போய் இளைஞரோட பசங்களோட போய் சேர்ந்து மனு கொடுத்தோம்.
ம்.
மனு கொடுத்த ஒரு ஹாஃப் அன் ஹவர்லேயே எனக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணி மெசேஜ் அனுப்பிச்சிருக்காங்க.
யாரு ரெஸ்பான்ஸ் பண்ணது? யாரு?
கலெக்டர் ஆஃபீஸ் வந்து மனுவை ஏற்றுக்கொண்டாருன்னு சொல்லி எனக்கு மெசேஜ் வந்துச்சு.
Okay okay. இல்ல ஜிஹெச்ல இருந்து எது ரெஸ்பான்ஸ் வந்துச்சா?
ஜிஹெச்சில் வந்து அடுத்த நாள் எனக்கு ரெஸ்பான்ஸ் வந்துச்சு. டீன் ஆஃபீஸ் வந்து ஃபோன் அடிச்சாங்க.
டீன் ஆபீஸ்ல, அதாவது நீங்க கலெக்டர்கிட்ட மனு கொடுத்ததுக்கு டீன் ஆபீஸ்ல இருந்து போன் வருது.
ஆமாம், டீன் ஆஃபீஸ் வந்து ஃபோன் வந்துச்சு. ஃபோன் வந்து என்ன மாத்திரைன்னா நான் அந்த மாதிரி மாத்திரை பெற சரின்னு சொல்லிட்டாங்க. அதே மாதிரி அந்த குறைகளும் சொல்லிட்டேன். அங்கே வேலை பார்க்குறவங்க வந்து பொதுமக்களை வந்து ஒரு மனுஷனை பார்க்க மாட்டாங்க, என்னமோ போ வா அப்படின்ற மாதிரி பேசுகிறாங்க.
ம்.
இன்னொன்று வந்து என்ன விஷயம்னா, நான் நின்று அவ்வளோ 2 நிமிஷம் நின்று பார்க்குறேன். ஒரு 2 பேர் வராங்க, மூணாவது ஆள் உப்பு சத்து குறையிறதுக்கு மாத்திரை கேட்டாங்க, அந்த மாத்திரையும் இல்லைன்றாங்க.
ம்.
இப்படி
அதாவது உங்களுடைய தந்தையாருக்கு மட்டும் இந்த பிரச்சனை இல்லை, அதாவது பலர் வந்து எல்லாத்துக்குமே வியாதிக்காக வர்றவங்க எல்லாத்துக்குமே வந்து பாத்தீங்கன்னா மாத்திரைகள் அங்க இல்லைன்றாங்க.
பொதுமக்கள் எல்லாருக்கும் மாத்திரை இல்லை. நம்ம கேட்குறோம், கேட்கறதுக்கு என்ன சொல்றாங்கன்னா இல்லை அப்படின்ற ஒரு நிப்பாட்டிக்கிறாங்க. நாங்கள் மேலே வந்து சொல்லிட்டோம், எங்களுக்கு இன்னும் மாத்திரை தரல, நாங்கள் என்ன பண்றது?
ம். இல்ல இப்ப டீன் ஆபீஸ்ல இருந்து கூப்பிட்டு உங்கள்கிட்ட ரெஸ்பான்ஸ் பண்ணாங்கன்னா சில மாத்திரை இல்லைன்ற காரணத்துக்காக என்ன சொன்னாங்க?
ஆமாம் ஆமாம்.
அதாவது இனிமே வரும், இல்ல இல்ல ஸ்டாக் இல்ல ஏதாவது சொன்னாங்களா?
அவங்க என்ன சொன்னாங்கன்னா என்ன மாத்திரைன்னு கேட்டாங்க.
ம்.
சொல்லிட்டு அப்போ நான் அதையும் சொன்னேன், இந்த மாதிரி மேடம் எல்லாம் எல்லாம் நான் வந்து பொதுமக்களுக்கான தான் பேசுகிறேன்.
ம். ம்.
ஒரு ரெண்டு பேஷண்ட்டுக்கு அப்புறம் வந்து ஒரு பேஷண்ட்டை உப்பு சத்து குறைக்கிற மாத்திரை இல்லைன்றாங்க. கிட்டத்தட்ட வந்து காய்ச்சல், சளி, சர்க்கரை வியாதி இந்த மாதிரிக்கு மட்டும் தான் மாத்திரை இருக்கு. மீதி மாத்திரை வந்து இல்லைன்னு சொல்றாங்க, மருந்து இல்லைன்றாங்க. ஏன்னா ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இல்லைன்னு சொன்னா அப்புறம் என்ன இது பண்றாங்க வைக்கிறாங்க. இந்த அரசு அப்படி என்ன செயல்பட்டு வருகிறது? இங்க இருக்க அமைச்சர் வந்து மா சுப்பிரமணியம் வந்து அவர் என்ன செய்யறாரு? அப்படி என்ன அந்த அமைச்சர் பதவியில வந்து என்ன பண்றாரு?
இப்ப வந்து பாத்தீங்கன்னா நீங்க மாத்திரை இல்லைன்னு சொல்லிட்டாங்க கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்.
சரி,
அப்ப அந்த மாத்திரை நீங்க வாங்குனீங்களா இல்ல வேற எங்கேயும் வாங்குனீங்களா?
அவங்க அதையும் சொல்றாங்க, வெளியே நீங்க வாங்கிக்கோன்றாங்க. வெளியில வாங்கிக்கிறதுக்காக வந்து சாதாரண மக்கள் வந்து ஜிஹெச் தேடி வராங்க.
அப்ப வெளியே வாங்கும்போது அந்த மாத்திரையோட விலை எவ்வளவு வருது?
அது ஒவ்வொரு ஒரு மாத்திரை இது. அதனால வந்து அந்த
அதாவது இப்ப வந்து அங்க அப்ப அரசு மருத்துவமனையில சிகிச்சை பெற நோயாளிகளுக்கு மாத்திரை இல்லைன்னா வெளியே அந்த நோயாளிகள் காசு கொடுத்து தான் வாங்க வேண்டிய ஒரு அவலம்.
அதாவது சிகிச்சை படுறவங்களுக்கு இல்லை, இப்போ அந்த பாக்குறாங்களே பார்த்துட்டு வெளியில இருந்து இப்போ நான் வரேன்னு வச்சுக்கோங்க, அந்த ரெகுலர் மாத்திரை வாங்குறதுக்கு நான் வரேன்னா அந்த மாத்திரை இல்லை, மெயினான மாத்திரை இல்லை.
இல்லைன்றாங்க. அப்ப நீங்க வந்து வெளியே போய் வாங்க வேண்டிய ஒரு அவல நிலை தான் இருக்குன்றீங்க.
ஆமா, வெளியில வாங்குறதுக்கு எதுக்கு ஜிஹெச் செக் பண்ணணும்?
ஓகே.
அதை நாங்கள் வந்து வெளியில பாத்துட மாட்டாங்களா? அதாவது அங்க இருக்க டாக்டர்ஸ்லாம் வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணி நோயாளியை வந்து கரெக்டான முறையில செக் பண்ணி நோய்க்கான அந்த மருந்துகளை எழுதி கொடுத்து ரெஸ்பான்ஸ் பண்றாங்க. ஆனா கீழே இருக்கிறவங்க அந்த ஒரு சில பேர் வந்து மாத்திரை மருந்து கொடுக்குற இடத்துல, அதுக்கப்புறம் அங்கக்குள்ள இருக்க கிளீனர்ஸ், இந்த மாதிரி இவங்க தான் வந்து பொதுமக்களை யாருமே ரெஸ்பான்ஸ் பண்றது கிடையாது. அப்புறம் வந்து பொதுவாக வந்து முன்னாடி ஜிஹெச் எப்படின்னு தெரியல, ஆனால் இப்போலாம் ஜிஹெச் வந்து நல்லா பக்காவாக டாக்டர்ஸ்லாம் வந்து நல்லா நோயை தீர்க்கிறாங்க. இதில் வந்து எந்த குறையும் கிடையாது.
பொதுவா வந்து அரசு மருத்துவமனைன்றதே வந்து பாத்தீங்கன்னா ஏழைகளுக்கான மருத்துவமனை தான் அரசு மருத்துவமனை. அதான் வசதி படைத்தவர்கள் இதுல போய் பிரைவேட் ஹாஸ்பிட்டல்ல பார்க்கலாம். அப்ப பணம் இல்லாதவர்கள் தான் அந்த வசதி இல்லாத ஒரே காரணத்துக்காக தான் வந்து ஜிஹெச்ல போய் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இலவசமா பெறக்கூடிய மாத்திரைகள் அங்க ஸ்டாக் இல்லாத காரணத்துல இன்னைக்கு பாத்தீங்கன்னா வெளியே தனியார் மருத்துவமனை இது மருந்தகத்துல வந்து விலை கொடுத்து வாங்க வேண்டிய ஒரு அவல நிலையில ஏழைகள் நிறைய பேர் இங்க வந்து மதுரையில ஜிஹெச்சை நம்பி இருக்கிற பல ஏழைகள் வந்து பாதிக்கப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு வந்து அரசு வந்து உடனே இதுல வந்து கவனம் எடுத்து அதாவது ஏழை மக்கள்கள் பாதிக்கப்படாத அளவுக்கு வந்து கவனம் எடுக்கணும்னு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
உங்கள் Dinaseval.